இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
சிம்மராசி அன்பர்களே, நான்கு கிரகங்கள் சேர்க்கை, அதாவது காலச்சக்கரத்தினுடைய பத்தாவது வீடான மகரத்துல, அதாவது சிம்மராசி என்பவர்களுக்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கை குறிக்கக்கூடிய ஆறாம் இடத்தில் நான்கு கிரகங்கள் இணைவு. அதாவது சுக்கிர பகவான், அதாவது உங்க ராசிக்கு மூன்றாம் அதிபதி பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஜனவரி மாதம் பதிமூன்றாம் தேதி ஆறாம் இடத்துல போய் அமருகிறது. அதே போல உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானும் இந்த ஜனவரி பதினஞ்சாம் தேதி ஆறாம் இடத்துல. செவ்வாய் பகவான், அதாவது உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய அந்த செவ்வாய் பகவான், அதாவது சுகத்தை தரக்கூடியவன், பாக்கியத்தை தரக்கூடிய செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்துல போய் அமர்ந்து கொண்டு உச்ச பலம் அடைகிறது. புதன் பகவான் தனத்தை கொடுக்கக்கூடியவன், குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடியவன், லாபத்தை கொடுக்கக்கூடிய புதனும் போய் ஆறுல அமருது. அப்போ இந்த நான்கு கிரகங்கள் சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் ஆறாம் இடத்தில் அமரும் போது என்ன பலனை கொடுக்க போகுதுன்னா டீட்டெயில பார்க்கிறோம். அப்போ ஆறாம் இடம் என்பது கடன். அப்போ நீங்க போய் ஆறாம் இடத்துல உட்கார்ந்துருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். அதாவது ராசியாகிய நீங்கள் போய் ஆறாம் இடத்துல உட்கார்ந்துருக்கீங்க. கடன், நோய், எதிர்ப்பு, பகை. அப்ப கடன் கிடைக்குமா? கேட்ட இடத்துல கிடைக்கும், அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. எங்க கேட்டாலும் கடன் கிடைக்கும், கொடுத்துருவாங்க. ஆனா அந்த கடனை ஆறுக்குரியவனான அந்த சனி பகவான் போய் எட்டுல உட்கார்ந்துருக்கு, அஷ்டம சனி நடக்குது. அப்போ கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேல போயிடக்கூடாது. எங்க கேட்டாலும் கொடுப்பாங்க. ஆனா அளவுக்கு அதிகமாக கடன்களை பெற்றுக்கொண்டால் கடன் கடனை வளர்ப்பேன் அப்படின்னு சொல்லுது. அப்போ கடன் விஷயத்துல கொஞ்சம் கவனம், எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் இந்த சிம்மராசி அன்பர்கள். ஏன்னா கடனை பற்றிய சிந்தனைகள் இல்லாமல் இருக்கவே இருக்காது இந்த காலகட்டம். ஒன்று கடனை அடைக்கணும் பற்றி சிந்தனை இருக்கும், அல்லது கடனை வாங்குவதை பற்றிய சிந்தனை இருக்கும், இல்லைன்னா எதிர்ப்புகளை பற்றிய சிந்தனைகள் இருக்கும். கண்டிப்பாக எதிர்ப்பு இருப்பாங்க. ஏன்னா ஆறாம் இடத்துல போய் இத்தனை கிரகங்கள் இருக்கு. அப்போ எதிர்ப்பை கொடுப்பவர்கள் யார் என்பதை கண்டு கொள்வீர்கள். இப்போ நீங்க போய் எங்க உட்கார்ந்துருக்கீங்க, எதிரி வீட்டுல போய் உட்கார்ந்துருக்கீங்க. அப்ப அவர் யார் எனக்கு துரோகம் செய்கிறார்கள், யார் நமக்கு பிரச்சனை கொடுக்க போகிறார்கள் அப்படிங்கிறத இனம் கண்டு கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி செயல் திட்டம் தீட்டக்கூடிய அமைப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும்.
அப்போ எதிரி என்கின்ற தன்மை உங்களுக்கு வலுவாகத்தான் இருக்கிறதுன்னு அர்த்தம். அப்ப அந்த எதிரிகளை வைத்து கொண்டுதான் உங்களுடைய அடுத்த பாட்டு, அடுத்த நிலைகளை நீங்கள் எடுப்பீங்க. அப்ப அந்த எதிரிகளால உங்களுக்கு வளர்ச்சி உண்டுன்னு சொல்லுவேன். ஏன்னா அவங்க இப்படி செய்யறாங்க, நம்ம இப்படி செய்யணும். இது வரைக்கும் அப்படியே மேலோட்டமாக இருந்த நீங்கள் இப்போ கொஞ்சம் உள்ள புகுந்து அடுத்த ஸ்டெப் என்ன பண்ண போறோம், எதிரிகள் இருக்கிறார்கள், காம்படிட்டர் இருக்கிறார்கள், நாம் எப்படி சர்வே ஆகணும் அப்படிங்கிற திங்கிங் ப்ராசஸ்க்குள்ள உள்ள போகும். அதுக்குள்ளான ஸ்ட்ராட்டஜி பிளான்களை வகுக்கக்கூடிய அந்த தன்மைக்கு இப்ப நீங்க செல்வீர்கள் அப்படின்னு அர்த்தம். அப்போ எதிரிகள் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஹெல்த் விஷயத்திலும் கொஞ்சம் அனுசரணை, அக்கறை தேவை சிம்மராசி என்பர்கள். ஏன்னா ஆறாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கு, சனி போய் எட்டுல இருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கோ அல்லது உங்க தாய் தந்தையர் அல்லது எப்படியாவது ஒரு விதத்துல ஹெல்த், மனைவி மனைவிக்கோ ஹெல்த்தை கேர் எடுக்கணும் அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சுக்கோங்க. அப்ப இதுவரைக்கும் நீங்க செக் பண்ணாதவர்கள் எல்லாம் இப்போ ஹெல்த்தை நம்ம ஒரு கேர் எடுக்கணும், உணவு கட்டுப்பாடு அவசியம், ஒரு மாஸ்டர் செக்கப் பண்ணணும் என்கின்ற என்ன உணர்வுகளை கண்டிப்பாக இந்த காலகட்டம் விதைக்கும். அதை நீங்க அதை பார்த்துக்கிறது நல்லது. இதுவரைக்கும் அக்கறை எடுக்காதவர்கள் இப்ப அக்கறை எடுக்க போறீங்கிறத மைண்ட்ல வச்சுக்கோங்க. நெகட்டிவ் விஷயத்துக்குள்ள போக வேண்டாம் இந்த காலகட்டத்துல. இந்த வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ், இந்த மாதிரி நெகட்டிவ் விஷயத்துக்குள்ள போனீங்கன்னா விடை கிடைக்காது. உங்க மனம் ஏதோ ஒரு நினை இடத்துல நின்றுட்டு ஒரு சங்கடப்படக்கூடிய தன்மைகளை உருவாக்கிறோம். அதாவது இன்னும் சொல்ல போனா அவமானப்படுத்தக்கூடிய அமைப்புகளை உருவாக்கிறோம். ஸோ அதுக்குள்ள போகக்கூடாது. அவமானம் அப்படிங்கிற அந்த விஷயத்துக்குள்ள நீங்கள் போகக்கூடாதுங்கிறத ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் இந்த சிம்மராசி அன்பர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்தில் ராகு இருக்கார், ஒரு பாம்பு கிரகம் உட்கார்ந்துருக்கு. அப்போ உங்க பார்ட்னர்ஸ், நீங்கள் யாரை மீட் பண்ணுகிறீர்களோ கொஞ்சம் கவனம், எச்சரிக்கை அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஏன்னா இங்க ஒரு பாம்பு உட்கார்ந்துருக்கு, உங்க ராசியில கேது உட்கார்ந்துருக்கு. அப்ப ஞானத்தை கொடுக்கும், உங்க உள் மனசு சொல்லும், இங்க போகக்கூடாது, இதை செய்யக்கூடாது, இதை செய்த பிரச்சனை ஆகிருங்கிறது உங்க உள்ளுணர்வு தெளிவாக உங்களுக்கு புலப்படுத்தும். அப்போ உள்ளுணர்வு என்ன சொல்கிறதோ அதை செய்து கொண்டால் உங்களுக்கு பிரச்சனை இல்லை என்பதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஏன்னா கேது இருக்கார், ஞானக்காரகனான கேது, அதிகமான உள்ளுணர்வு சக்தியை கொண்ட அந்த கேது அங்க இருக்கு. ஆன்மீக வழியில், ஆன்மீக எண்ணத்தில் போனீங்கன்னா இந்த சிம்மத்துக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படுத்த போவது இல்லை. நெகட்டிவ் அப்படின்னு உங்களுக்கு சொல்லிருச்சு, உங்க மனசு சொல்லிருச்சு, அது பக்கத்துல போகாதீங்க, அவ்வளவுதான். வேலை கன்ஃபார்ம் கிடைக்கும். இந்த சிம்மராசி என்பவர்கள் ஆறாம் இடம் என்பது வேலையை குறிக்கக்கூடிய இடம். நீங்க போய் ஆறாம் இடத்துல உட்கார்ந்துருக்கீங்க, அங்க செவ்வாய் இருக்கு, சுக்கிரன் இருக்கு. அப்போ தனத்தை கொடுக்கக்கூடியவனும் அங்க இருக்கிறதுனால பொருளாதார பிரச்சனைகள் இல்லை. கண்டிப்பா பொருளாதாரம் உண்டு, அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் சனி ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார், நேர ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, சனி ஆறாம் அதிபதி, அவர் எட்டாம் இடத்துல இருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால பணத்தை கையாளுகின்ற விஷயத்தில் கவனமாக இருக்கணும். பணத்தை யாருக்காவது கொடுத்தீங்கன்னா ரிட்டர்ன் வரவே வராது. நல்ல ஞாபகத்துல வச்சுக்கோங்க சிம்மராசி என்பர்கள். பண விஷயத்தில் கவனம், வாக்கு விஷயத்தில் கவனம் ரொம்ப முக்கியம். டக்குன்னு கோபம் வந்துடும். இப்போ ஏன்னா ஆறுல இருக்கான் செவ்வாய் சூரியன் இரண்டு உஷ்ண கிரகங்கள் ஆறுல இருக்கான், டப்புன்னு கோபம் வரும். இந்த கோபத்தின் எல்லைக்கு சென்று விடுவீர்கள். என்ன பேசுறோமோங்கிறது உங்களுக்கே தெரியாது, பேசிவிட்டு பின்னர் வருத்தப்படுவீர்கள். அதனால வாக்கு சார்ந்த விஷயத்தில், பேச்சு சார்ந்த விஷயத்தில் கவனம். எங்க குடும்பமாக இருந்தாலும் சரி, வேலை செய்யக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி, நீங்கள் நல்லதையே சொன்னாலும் ஏதாவது ஒரு குற்றத்தை கண்டுபிடித்து உங்களை ஏதாவது ஒரு வகையில டெம்ப்ட் பண்ணுவாங்கங்கிறத மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அப்போ தேவையில்லாத இடத்தில் செல்ல வேண்டாம் அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சுட்டாலே சிம்மத்துக்கு நல்லது. அப்ப சிம்மத்துக்கு வளர்ச்சி உண்டா சார்? உண்டு சார். திடீர் ப்ரமோஷன் உண்டு சார். வேலையில திடீர்னு கிடைக்கும் உங்களுக்கு, திடீர் ப்ரமோஷன், வேலை அதிகப்படுத்தும், அவ்வளவுதான். எந்த அளவுக்கு உழைப்பை போடுகிறீர்களோ அதுக்கு உண்டான வருமானம் கண்டிப்பாக உண்டு, அதுல எதுவும் இல்லை. முடிவு மட்டும் அவசரப்படக்கூடாது. வேலையை டக்குன்னு விட்டுட்டு தேடுறது கூடவே கூடாது சிம்மராசி என்பர்கள். அப்படி மாறணும்னா இன்னொரு வேலையை அமைச்சுக்கிட்டு தான் மாறணுங்கிறத மைண்ட்ல வச்சுக்கோங்க. இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, அஷ்டம சனி நடக்கும்போது ஏதாவது ஒரு டெம்ப்ட் பண்ணிரும் அப்படிங்கிறத மட்டும்தான். ஏன்னா சனி என்கின்ற கிரகம் சிம்மத்துக்கு ஆகாதவர் அப்படின்ற அந்த சனி ரெண்டாம் இடத்தை பார்க்குது. அங்க என்ன இருக்கு? தனம் இருக்கு, குடும்பம் இருக்கு, வாக்கு இருக்கு. இந்த மூணு இடத்துல டெம்ப்ட் பண்ணும். இந்த இடத்தை மட்டும் கண்ட்ரோல் ஆக்கிட்டீங்கன்னா சிம்மத்துக்கு வளர்ச்சியோ வளர்ச்சி. குரு என்கின்ற கிரகம் பதினோராம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுக்கு நல்லதை செய்ய காத்து கொண்டிருக்கிறது. அப்ப குருவால் நன்மை, தெய்வ சக்தியால் நன்மை. குரு பதினோராம் இடத்திலிருந்து அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார்.
அப்ப தெய்வ சக்தியால் நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு உண்டு. டக்குன்னு ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் நடந்துரும், அவ்வளவுதான். குழந்தை பாக்கியம், இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு திடீர்னு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைத்து விட்டதென்றால் அளவுக்கு அதிகமான மனமகிழ்ச்சி, சந்தோஷம் கிடைக்குங்களா? இந்த மாதிரி திடீர் வாய்ப்புகள், ஏதோ ஒன்று ஒரு நல்லது நடக்கும். அந்த நல்லதை வைத்துக்கொண்டு சந்தோஷம் அடையக்கூடிய தன்மைகளை ஏற்படுத்திவிடும். நெகட்டிவ் நெகட்டிவ் என்று வருத்தத்தில் இருந்தவர்களுக்கு ஒரு பாசிட்டிவ், ஒரு இனிப்பான ஒரு செய்தி உங்களுக்கு நிச்சயமாக இந்த காலகட்டம் அமையும். அதுல மாற்று கருத்து இல்லை. திடீர்னு வேலை கிடைக்கலாம், திடீர் ப்ரமோஷன் கிடைக்கலாம், திடீர்னு வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் வந்துடலாம், திடீர்னு ஒரு இடம் வாங்குறது, நிலம் வாங்குறது, இதெல்லாம் அமைச்சிரும். ஸோ இந்த மாதிரி நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த நான்கு கிரக சேர்க்கை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஏன்னா அந்த செவ்வாய்ங்கிறது உங்களுக்கு யோகத்தை தரக்கூடியவன், உச்ச பலத்தோட வலிமையா இருக்கார். யாரோட இருக்கார்? ராசிநாதனோட இருக்கார். ஒன்பதாம் அதிபதி பத்தாம் அதிபதி இணைவு, தர்ம கர்மாதிபதி யோகமும் இங்க கூடியிருக்கு. அப்போ நல்லது நடக்குமா இல்லையா? நிச்சயமாக நல்லது நடக்கும். எதுல? இந்த கோபம், ஆக்ரோசம், அந்த இரண்டு கிரகங்கள் கோப கிரகங்கள் இருக்கிறதுனாலையும் சனி ரெண்டாம் இடமான வாக்குஸ்தானத்தை பார்க்கறது. ஸோ இங்க மட்டும் கவனமாக இருந்து விட்டாலே சிம்மத்துக்கு உயர்வை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.